வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம JSR Homes YouTube சேனலில் ஒரு 30க்கு 40 ஃப்ளாட் சைஸில் 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் சூப்பராக வாஸ்து பார்த்து அட்டகாசமாக கட்டின வீடு தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்கு, இதனுடைய ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே அடுத்தடுத்து நிறையா லோ பட்ஜெட்டில் ஃப்ளாட்டும் வீடுகளும் நிறையா வீடியோ இந்த வாரம் முழுக்கவே புது புது வீடியோ நம்ம அப்லோட் பண்ண போகிறோம் உங்களுக்காகவே. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் சர்க்கிள் யாருக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களை கூட்டிகிட்டு போய் பேங்க்கில் லோன் மூலிமா வீடு வாங்கி கொடுக்க நாங்கள் ரெடியாக இருக்கோம். வாங்க இப்போ இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல்லில் EB காலனிலேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டரில் இந்த வீடு வந்து சூப்பரான ஒரு லொக்கேஷனில் கார்னர் ஃப்ளாட்டில், அதாவது தெற்கும் மேற்கும் கார்னர் ஃப்ளாட்டில் 30க்கு 40 அப்படிங்கிற ஃப்ளாட் டைமென்ஷனில் செம்மையாக வாஸ்து பார்த்து தெற்கு பார்த்து அட்டகாசமாக கட்டியிருக்காங்க. என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா 2 கேட் கொடுத்துட்றாங்க. நம்ம தனியாக என்ட்ரன்ஸ் ஆகிறதுக்கும் கார் பார்க்கிங் வைக்கிறதுக்கும் தனி என்ட்ரன்ஸ் கொடுத்துட்றாங்க. அதே மாதிரி நம்ம ட்ரைனேஜ் வாட்டர், நம்ம குளிக்கிறத யூஸ் பண்ணுற வாட்டர் எல்லாம் பார்த்திங்கன்னா கீழே பூமிக்கடியில் அப்படியே வந்து கீழே ட்ரை ஆகிற மாதிரி அப்படியே ஒரு உரகுழி மாதிரி போட்டு சூப்பராக உங்களுக்கு வந்து ரெண்டு வீட்டுக்கும் காமனாக உரகுழி போட்டு நல்லா தெளிவாக சூப்பராக வேலை பார்த்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ரெண்டு வீட்டுக்கும் இடையில ஸ்பேஸ் பார்த்திங்கன்னா நல்ல ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. என்ட்ரன்ஸ்லேயே பார்த்திங்கன்னா ஒரு போர்ட்டிகாவிலேயே ஒரு நம்ம சின்ன உட்காந்து ஒரு சிட் அவுட் மாதிரி இருக்கிற இடத்துலையே உட்காந்து நம்ம ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி மேலே ஃபேன்லாம் கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங் நல்ல ஒரு பெரிய கார், நல்லா ஒரு கார் நிப்பாட்டலாம். அதே மாதிரி அந்த கார் பார்க்கிங்லேயே வந்து வாஷிங் மிஷின் தனியாகவும் வச்சுக்கலாம். மோட்ரு ப்ரொவிஷனும் ஸ்டெப்ஸு கீழே கொடுத்துருக்காங்க. ஒரு சின்ன சிட் அவுட் உள்ளே என்ட்ரன்ஸ் ஆனவுடனே ஒரு சின்ன சிட் அவுட்டு, சிட் அவுட்டுக்கு முன்னாடியே சேஃப்டி கேட் கொடுத்துறாங்க. கிரில்ல ஒரு சேஃப்டி கேட் கொடுத்துறாங்க. அதே மாதிரி சிட் அவுட்டில் நம்ம உட்காந்துருக்கோம் அப்படின்னா அங்கே காற்று வரதுக்காண்டி அங்கே ஒரு ஃபேன் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு முழுக்கவே ஃபிட்டிங்ஸ் எல்லாம் ஃபிட் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஃபேனு, லைட்டு, எல்லாமே ஃபிட் பண்ணி கொடுத்துட்றாங்க. மோட்ரு மட்டும் நம்ம வாங்கி வச்சுக்கணும். ஹால் சைஸு 16க்கு 16 அப்படிங்கிறதுல ஹால் சைஸ் வந்துடும். ஹாலோட சைஸ் 16க்கு 16, 4க்கு 2 அப்படிங்கிறதுல ஒரு அளவுள்ள வெர்டிஃபை டைல்ஸு எல்லாமே ஒரு டைல்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல குவாலிட்டியான டைல்ஸ் தான் போட்டிருக்காங்க. கரெக்டாக அந்த ஹால்லேயே வந்து பார்த்திங்கன்னா வாஷ் பேசின் வச்சு கொடுத்துட்றாங்க. கரெக்டாக ஈசானி மூலையில் போரும் போட்டு கொடுத்துட்றாங்க. 550 அடி போரு, தண்ணி இந்த ஏரியா சூப்பராக இருக்குது. அதே மாதிரி கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபேமிலிக்கு கரெக்டாக மேட்ச் ஆகிற மாதிரி ஒரு கிச்சன் கொடுத்துட்றாங்க. அந்த கிச்சன்லேயும் உங்களுக்கு RO water connection கொடுத்துட்றாங்க. மிக்சி கிரைண்டர் வைக்கிறதுக்கு தனி ப்ரொவிஷன் கொடுத்துட்றாங்க. கிச்சன் மேடையெல்லாம் ஃபுல்லாக கிரானைட்டில் பண்ணி கொடுத்துட்டு டைல்ஸ்லாம் மேலே வரைக்கும் கவர் பண்ணி கொடுத்துட்றாங்க. செல்ஃபும் நிறையா செல்ஃபு, நீங்கள் திங்ஸு நிறையா ஸ்டோர் பண்ணி வைக்கிற அளவுக்கு செல்ஃபுமே நிறையா கொடுத்துட்றாங்க. 2 பெட்ரூம் வந்துடும். இந்த 2 பெட்ரூமில் ஒரு பெட்ரூம் சைஸ் வந்து 16க்கு 10, அது வந்து செப்பரேட்டாக ஒரு பாத்ரூம் வந்து கரெக்டாக வாயுமொழியில் வர்ற மாதிரி வசத்துக்காண்டி வாயுமொழியில் வர்ற மாதிரி வச்சு கொடுத்துட்றாங்க.
இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் ப்ரைஸ் வந்து 40 லட்ச ரூபா அப்படிங்கிறதுக்கு கோட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வீடு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். இந்த ஏரியா இப்போ செம்ம டெவலப்மெண்ட் ஆகிட்டு இருக்குது. நீங்கள் நம்ம வீட்டை சுற்றி நிறையா வீடுகள் நிறைய ஆகிட்டுருக்கு. கலெக்டரேட்டுக்கு கரெக்டாக ஜஸ்ட்டு ஒரு கிலோமீட்டர்லாம் இந்த ஷார்ட்டாகவும் போய்க்கலாம். அதேமாரி பக்கத்தில் கோர்ட்டும் இந்த வீட்டுக்கு ரொம்ப பக்கமாக இருக்கும். கோர்ட்டு, கலெக்டரேட்டு, டாக்குமெண்டேட்டர் ஆஃபீஸ் எல்லாமே வந்து இந்த ஏரியா ஃபுல்லாகவே இருக்கும். இந்த ஏரியா நல்லா டெவலப்மெண்ட் ஆகிட்டுருக்கு. முழுக்க முழுக்க ஒரு காமான லொக்கேஷனில் நல்ல அடுத்து டெவலப்மெண்ட் ஏரியாவில் தான் இந்த வீடை வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. வீடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு குவாலிட்டியாகவும் பண்ணியிருக்காங்க. 16க்கு 10 மாஸ்டர் பெட்ரூமில் ஒரு அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. அந்த அட்டாச்சு பாத்ரூமும் வெஸ்டர்ன் டாய்லெட் வச்சு கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஒரு கெஸ்ட் பெட்ரூமு. அந்த கெஸ்ட் பெட்ரூமு 10க்கு 10 அப்படிங்கிற ஒரு சைஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கும் ஒரு அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துறாங்க. எல்லாமே உங்களுக்கு கதவு நிலை எல்லாமே தேக்கில் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீடு வந்து அட்டகாசமாக இருக்கும். உங்களுக்கு தெற்கு பார்த்த திசை கார்னர் ஃப்ளாட்டு, தெற்கும் மேற்கும் கார்னர் ஃப்ளாட்டில் நல்லா காற்றோட்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து கார்னர் ஃப்ளாட் அப்படிங்கிறதுனால பக்கத்தில் வீடு வராது. 20 அடி ரோடுக்கு அப்புறம் தான் வீடுகள் வரதுனால நல்லா வெளிச்சமாகவும் இருக்கும். நல்ல ஏர் சர்க்குலேஷன் சூப்பராக இருக்கும். தெற்கும் மேற்கும் கார்னர் ஃப்ளாட்டில் சூப்பரான வீடு வேணும் அப்படின்னா இந்த வீட்டை நீங்கள் சாய்ஸ் இல்லாமல் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்க்கலாம். ஒரு அதுவும் பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 40 லட்ச ரூபாய்க்கு தான் கோட் பண்ணியிருக்காங்க. பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். வீடு பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள்.